ஜெருசலேமுக்குச் சென்ற உமர் ரலி அல்லாஹு அன்ஹு பணிவும் எளிமையும். ஜெருசலேம் நகரம் முஸ்லிம்களுக்கு சமாதானமாக ஒப்புக் கொடுக்கப்பட்ட போது, அதன் கிறிஸ்தவ தலைவர் ஸோஃப்ரோனியஸ் தனிப்பட்ட முறையில் முஸ்லிம் தலைவரை வருமாறு கேட்டார். அப்போது Khalifa உமர் ரலி அல்லாஹு அன்ஹு அவர் மதீனாவிலிருந்து ஒரு கழுதையும் ஒரு பணியாளருடனும் மட்டும் பயணம் செய்தார். அவரும் அவரது உழைப்பாளரும் மாற்றி மாற்றி கழுதையில் பயணித்தார்கள். ஒருவர் நடந்தால் மற்றவர் ஏறுவார். ஜெருசலேமுக்கு வந்த நேரம் கழுதையில் பணியாளர் ஏறியிருந்தார். உமர் ரலி அல்லாஹு அன்ஹு நடந்து வந்தார். மேலும் அவருடைய ஆடைகள் தூசுடன் கூடிய எளிய ஆடைகள். நகர மக்கள் மற்றும் ஸோஃப்ரோனியஸ் இந்த பணிவும் எளிமையும் கொண்ட தலைவரை பார்த்து மிகவும் ஆச்சரியப்பட்டனர். உலகின் சக்தி வாய்ந்த ஒருவராக இருந்த அவர், பொலிவும் ஆடம்பரமும் இல்லாமல் ஒரு சாதாரண மனிதரைப் போல் வந்தார். உண்மையான தலைமை என்பது பணிவிலும் நியாயத்தில்தான் உள்ளது என்பதனை நிரூபித்தார்.